பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நம்ம குமரி மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக காற்று புயல் அதிகமாக இருக்கிறதுனால மீன்கள் வரத்து ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படி இருந்த சூழ்நிலையிலையும் நம்ம வாடிக்கையாளர்களுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு மீனும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா கோணத்துலாம் நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கோணத்துலி, அதே மாதிரி எப்பவும் போல் நம்ம 30 கிலோ சைஸு பெரிய வெள்ளைச்சூரை எடுத்திருக்கோம். ஒரே மீன் 30 கிலோ, அதனுடைய துண்டு பெரிய மீனுக்கு கஸ்டமர் மத்தியில் நிறைய வரவேற்பு இருக்கிறதுனால நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளைப்பாறை, இதுவுமே இன்றைக்கி 15 கிலோ சைஸ் வெள்ளைப்பாறைங்க. அதுலேருந்து துண்டு கஸ்டமர்ஸுக்கு தனி மீட்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா சின்ன வெள்ளைச்சூரை நம்ம முழுசு போட்டிருக்கோம். ஒவ்வொரு மீனும் 3 கிலோ, 2.5 கிலோ, 3.5 கிலோ அந்த சைஸில் இருக்குது. அப்புறமா நெய் மீன்லேயே முழு மீன் கொடுத்துருக்குறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா 1.5 கிலோ, 1 கிலோ, 3/4 கிலோ அந்த சைஸில் இருக்குது. ஒரே ஒரு நெய் மீன் சுரை தான் இருக்குது. அது நம்ம லிஸ்ட்லேயே போடலை, கஸ்டமர்ஸ் ப்ரீ ஆர்டரில் கொடுத்துட்டோம். அதே மாதிரி நெய் மீன்லேயே சின்ன மீன் 1/2 கிலோ சைஸ்லையும் நம்ம இன்றைக்கி கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா கோழியா முரல், நல்லா ஃப்ரெஷ்ஷான கோழியா முரல், அதாவது சின்ன சைஸாக இருந்தாலும் அவ்வளோ குவாலிட்டியாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்குது, சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறமா கருப்பு வாவல், ஒவ்வொரு கருப்பு வாவலும் 700 கிராம் 800 கிராம் சைஸ். அப்புறமா புது மஞ்சப்பாறை, மஞ்சப்பாறையில் தூண்டில் மஞ்சப்பாறை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கருப்பு சூறை 3/4 கிலோ 1 கிலோ சைஸில் உள்ள கருப்பு சூறை. அதே மாதிரி தூசிப்பாறையிலையுமே முழு மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தூசிப்பாறை. நான் பாருங்கள், நான் உங்களுக்கு தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. ஒவ்வொரு பாறையும் 700 கிராம் 800 கிராம் சைஸில் இருக்குது தூசிப்பாறை. அப்புறமா மஞ்சள் வரிப்பாறை, இது மஞ்சப்பாறை வகையில் உள்ளது தான். கிலோக்கு ஜஸ்ட்டு 8 கவுண்ட் தான் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அதே மாதிரி பாறைக்குட்டியும் கிலோக்கு 7-8 வரக்கூடிய பாறைக்குட்டி தான், அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறமா அந்த பாறைக்குட்டியை பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோக்கு 7 கவுண்டு தான் நிற்கும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. கனவாவுமே கிலோக்கு 7-8 நிற்கக்கூடிய கனவா, நல்லா பெரிய சைஸு கனவா. நம்ம சின்ன சைஸு கனவா வந்து நம்ம விலை குறைவாக இருந்தாலும் கஸ்டமர்ஸ் வந்து பெரிய சைஸ் கனவா தான் விரும்புகிறாங்கன்னு சொல்லி நம்ம எடுக்கிறோம். கோணத்துலி நல்லா ஃப்ரெஷ்ஷான கோணத்துலி, பயிறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா கோணத்துலி. கண்ணங்குளிச்சாலை நல்லா பெரிய சைஸ் கண்ணங்குளிச்சாலை நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இன்னும் கடற்கரைகளில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனையோட வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.